ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சூப்பர் மார்க்கெட்டில் பொருள் எடுக்க வந்துருக்கி. மிதுன் என்னென்ன வேலை காட்டுதான்னு சொல்லிட்டு பாருங்கள். அம்மா, இது என்னது? வெள்ளையாகுததை பார்த்துட்டு இது வேண்டாம்.
என்ன இது?
அஞ்சனா, அந்த பல்லு நீ விளக்காண்டா கேக்குதா? இந்த பல்லு விளக்காண்டா. இல்லை, இது என்ன?
67 ரூபா தான்.
பெருசு எடுத்து போடு. அதுக்கு பாட்டிகிட்ட செஞ்சு கேட்கலாம். நீ ஒவ்வொரு நாட்டி இந்த புதுசாட்டு ஒன்று ஒவ்வொன்று எடுக்காத, கோவம் வந்துச்சு நம்ம மூக்கை உடச்சிருவேன். அதான் வெள்ளை ஆகுருங்க கொஞ்சம் பவுடர். மிதுன் ஒரு கடை வச்ச போறானா? அடுதானா? இல்லை, இது கிட்டாட்டு எடுத்து போடாத, கடையை எடுத்துட்டு போவியோ?
இது
அந்த ரெண்டு அடுக்கு எடுத்து போடு. போய் மிதுன் கடை போட போகிறான். அடுதானம்மா? குடிச்சதுக்கு இல்லை, பாத்ரூம் இந்த இது பாத்ரூம் கழுவ எடுத்து போடு.
எடுத்துச்சு.
ஃபஸ்ட்டு போ போ போ. எம்மா, என் உன்னை நான் கூட்டின்னு வந்தது தப்பாக போச்சு. நீ ஸ்ப்ரேயில் என்னத்தெல்லாம் காட்ட போகிறேன்னு பாரு. சன் ஸ்ப்ரேயில் போட்டானா இன்னும் பார்த்துக்கொள்ளுங்க.
இது வாங்க போடான்னு சொல்லு.
இது என்னத்த வீட்டுக்கு இது மணத்துக்கு.
ஆ,
இது ஃபஸ்ட்டு இதுலேருந்து டெஸ்ட் பண்ணா. அக்கா தங்கச்சி அடி வரும், அண்ணன் தம்பி அடி வரும். இங்கே மூக்கில் அடிச்சு
டேய், அப்படி
இது ஸ்மெல் பண்ணி பாருங்க.
விட்டானா?
அடிச்சாத டேய், அப்படி
போடா,
ஸ்மெல் பண்ணி பாக்கு.
அடிச்ச கூடாது.
வேண்டாம், வேற ஏதாவது எடு.
நீங்கள் எடுக்க சொல்லுவோம்.
இதான் நல்லா கூடாது.
ஆமாம், எனக்கு ஒன்றுமே பிடிச்சாது. ஸ்ப்ரே ஏட்டி
ரெண்டு நாளையில தீர்ந்து போகிற ஸ்ப்ரே அடிப்ப.
அதான் நீங்களே சொல்லுங்க.
சரி சரி.
அது மோந்து தான் பார்க்குவேன். மோப்ப நாய். வா வா, ஸ்ப்ரேலேருந்து வெளியில் வா. வேற இங்கே இந்த சைடில் வாங்க, இந்த சைடில் வாங்க. பாத்திரம் விளக்குது, சோப்பு எடுக்கு. நல்லாவே இருக்காது. நான் வெளிநாட்டில் போகும்போது தின்னுட்டு இருந்தேன். 208 ரூபா. ஆ,
எடுத்து போடுங்க. ரெண்டு ஒன்றத்தை எடுத்து போடுங்க.
வாய் இல்லது உனக்கு இருக்கும். வீடியோ எடுத்தால் வாய் அடங்கியிருக்கும். தேவையில்லாதெல்லாம் இந்த இதில் எடுத்து போடுதான். எனக்கு லாரி குடிச்சிருக்கோ, இதை எடுத்து போடவா?
காலையிலேயே மட்டையை போட்டுட்டு ஏன்
காஃபி போட்டு தரல, காஃபி குடிக்கக்கூடாதான். தேயிலை என்ன காஃபி போட்டு தரேன், தேயிலை வச்சு. வீட்டுக்கிட்ட நாய் இருக்கிறதுக்கு நீ போடாண்டா, வா. இன்னும் வரும் ஒரு தொகை. 2 நிமிஷத்து ஒருக்கா தின்னதை பால்கோவா. ஒரு கடை போட போகிறேன் வீட்டில். ஓடட்டு உன்னை மண்டே உடச்ச ஆட்டி பில் போர்டு நான் தின்னுட்டு இருக்கேன்.
5 போடல.
போடாமல் இருக்கேன்.
விட்டா விடிய விடிய நிப்பானோ?
விளங்கும்டா நாரப்பயல.
கரெக்டாக அந்த 11,000 ரூபா 10,000 ரூபா உள்ள வரும். கடை வச்சதுக்கு எடுத்து வச்சிருக்க. இந்த ரெண்டுன்னு எதுக்கு? ஒன்று போதாதா? அம்மா ஒரு பிஸ்கெட்டு அப்படின்னு சொல்லி கேட்கணும். கேட்குதா? ஒரு சாக்கோபார். ஆ, இப்படி தான் கேட்கணும். Buy one get
Buy one get one cash back.
இவ்வளோ பெரிய பில்லு. கடைக்கு வியாபாரம் செய்ய நிற்கியா? இதை ரெண்டு இதில் பையில போட்டுட்டா ஓகே, அப்படிதானா? கொண்டு போடலாம். எடுக்க வைக்கலாம். சரி, சாக்கை அடுக்கு. படியாறு வரணுமா தான் கஷ்டம். வாங்கிட்டு வரதில் ஒன்றும் இல்லை. ரெண்டாவது மாடியில் ஏறணுமா அதான் கஷ்டம். ஒரு சாக்கு, ரெண்டு சாக்கு, மூணு சாக்கு, இது எல்லாத்தையும்
பிரிச்சாதே.
எல்லாத்தையும் பைக்கில் வச்சு தான் கொண்டு வந்தோம். ஆக மொத்தம் முட்டை மட்டும் உடையவே இல்லை. டயர்ட் ஆகட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Okay, bye.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.